ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு கேள்வி. ஆனால் இந்த கேள்வி வந்து நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கணும். நானே வந்து ஏதாவது இந்த வீடியோ போடணும்னு நினைப்பேன், ஏதோ ஒரு காரணத்தால் மறந்துடுவேன். என்னன்னா, வீட்டில் முதல்ல நெல்லிக்காய் மரம் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாது, வளர்த்தா என்ன நடக்கும், வளர்க்கலைன்னா என்ன நடக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக போகும். ஏன்னா இன்னைக்கு வாஸ்துன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் யூடியூப்ல இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, வாஸ்துலேயே பல பேர் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சில பேர் வளங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் வீட்டு பக்கமே நெல்லி மரம் இருக்கக்கூடாது, பக்கத்து வீட்டில் நெல்லி மரம் இருந்ததுனால முதல்ல போய் வெட்டிட்டு வந்துருங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் சொல்கிறாங்க சில பேர். ஸோ இப்போ வாஸ்துவுக்கும் இந்த நெல்லி மரக்கும் என்னங்க சம்மந்தம்? சரி, நெல்லி மரம்னா என்ன, வாஸ்துனா என்ன? வாஸ்துனா பஞ்சபூதங்களால் ஆகக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒரு கட்டடம் கட்டுறோம்னா அதுக்கு வாஸ்து பார்ப்போம். இன்னைக்கு அதை தவிர எல்லா இடத்துலையும் வாஸ்து பார்க்கும். போகிற போக்க பார்த்தாச்சுன்னா, நீங்கள் இந்த ஊருக்கு போனீங்கன்னா வாஸ்து சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊரையே மாற்றிடுவாங்க. இப்போ சென்னையில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சென்னையில் வாஸ்துவே கிடையாதுங்க, இது வந்து நெருப்பு ஸ்தலம், நீங்கள் நீர் ஸ்தலத்துக்கு பெங்களூருக்கு போங்க அப்படின்ற மாதிரி அமுச்சிடுவாங்க. சென்னையில் இருக்கிறவங்க பெங்களூருக்கு கூட அமுச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வாஸ்து போயிட்டு இருக்கு. இல்லை சில பேருக்கு நம்ம கன்சல்டேஷன் வரும்போதும் சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து விருட்ச பரிகாரம் சொல்லுவோம். சில பேருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, சில பேர் ஜாதகத்துக்கு ஒத்து வரும். ஸோ அதனால நீங்கள் இந்த ரெண்டு செடி நட்டு வைங்க, இந்த மரம் நட்டு வைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு சொல்லுவோம். சொன்ன உடனே அவங்க கேட்குற முதல் கேள்வி என்ன தெரியுமா? நான் யூடியூப்ல வீடியோ பார்த்தேன் சார், இந்த செடியெல்லாம் வீட்டில் நட்டு வைக்கலாமா, இந்த மரம் வீட்டில் நட்டு வைக்கலாமா அப்படின்றதெல்லாம் கேட்பான். ஸோ அதில் ஒன்று இந்த நெல்லி மரம். அதாவது முதல்ல நெல்லி மரம்னா என்ன அப்படின்ற விஷயம் புரியாம தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வாஸ்துன்னு சொல்லி நிறைய பேர் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. வாஸ்துவும் உருப்படியாக தெரியாது, ஜோசியமும் உருப்படியாக தெரியாது. ஆனால் தினமும் ஏதாவது கதை சொல்ல மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏதோ ஏதோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு கதையை உருட்டி விடுறது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. முதல்ல நெல்லி மரம்னா என்னங்க அப்படின்னா, நெல்லி மரம் சுக்கிரனுக்கு உண்டான முக்கியமான மரம், சூப்பரான. சுக்கிரன் உங்க வீட்டுல நல்லா இருக்கணும்னா நெல்லி மரம் கண்டிப்பா இருக்கும். நெல்லி மரம் சுக்கிரன் மட்டும் இல்ல, சுக்கிராச்சாரியர். சுக்கிராச்சாரியர் தான் சுக்கிரன், வேற எதுவும் பெருசா கிடையாது. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு நெல்லி மரம் யார் வீட்டுல இருக்கு? இப்ப நம்ம ஜோசியத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க, சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியாச்சு நெல்லி மரம். அப்போ சுக்கிரன் எந்தெந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா, நட்சத்திரங்கள்ல 3 நட்சத்திரம், பரணி, பூரம், பூராடம், இது மூணுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ அப்போ இந்த நட்சத்திரக்காரங்க இருக்கக்கூடிய வீடுகளில் மோஸ்ட்லி நெல்லி மரம் இருக்க வாய்ப்பு உண்டு, அதிகம் இருக்கும். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரக்காரங்க. அப்புறம் சுக்கிரனுடைய ராசி இல்லை லக்னம் இருக்கிறவங்க. சுக்கிரனோட ராசி என்ன? இந்த துலா ராசி, ரிஷப ராசி. ஸோ இந்த ராசிக்காரங்க இருக்கிற வீட்டில், அப்படி இல்லைன்னா துலா லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னக்காரங்க இருக்கிற வீட்டில் மோஸ்ட்லி நெல்லி மரம் இருக்க அதிக வாய்ப்பு. அப்படி இது எதுவுமே இல்லைன்னா கூட உங்க ஜாதகப்படியே இப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை, வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா வீட்டில் ஏதோ ஒரு ரூபத்தில் நெல்லி மரம் வந்துடும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வருது. ஸோ அப்போ இந்த நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரம் உயரும். இது நெல்லி மரம் வந்து நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, மலேசியாவில் கூட நிறைய பேருக்கு வளரும். மலேசியாவில் கூட நெல்லி மரம்லாம் வளர்க்க முடியும். ஸோ அப்போ வந்து நிறைய கன்சல்டேஷன் வந்து நான் பார்த்து ரிசர்ச் பண்ணதில் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கும் இது பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. மற்ற கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ், கனடா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நெல்லி மரம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே இருக்கிற கிளைமேட்டு வேறு. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அங்கேயும் வேறு மரங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி வேணால் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்த்துப்போம். ஸோ அப்போ இந்த நெல்லி மரம் ஒரு வீட்டில் இருக்குன்னா முதல்ல அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா பொருளாதாரம் நல்லா இருக்கும். இப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டில் நெல்லி மரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வளர்ந்த போது உங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது சின்ன வயசுல இருந்தபோது ஏதோ உங்கள் வீட்டில் நெல்லி மரம் பார்த்துருப்பீங்க. அப்போ ஃபேமிலி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அப்பா அம்மா ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க, ஃபேமிலி லைஃபு சூப்பராக இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருந்திருக்கக்கூடிய காலகட்டம். அப்பா நல்லா சம்பாதிச்சிருப்பாரு, சொத்து சுகங்கள் நல்லா வாங்கியிருப்பீங்க, வீடுல நிறைய ப்ராப்பர்ட்டி இல்லை வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நிறைய சேர்ந்துருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சொத்து சுகங்கள், அம்மா நகை நிறைய வாங்கியிருப்பாங்க. இது எல்லாமே வீட்டில் நெல்லி மரம் இருக்கிற வீட்டில் நிறைய நடக்கும். இப்போ நெல்லி மரம் இல்லைங்க, நெல்லி மரம் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்தது, அதுக்கப்புறமேட்டு அந்த நெல்லி மரம் பட்டு போயிடுச்சு. இல்லை நெல்லி மரம் வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் வெட்டிட்டு வேற அங்கே பக்கத்தில் ஒரு ரூம் கட்டிட்டோம், வீடு கட்டிட்டோம், ஏதோ சம்திங் ஒரு விஷயம் பண்ணுறீங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் வீட்டில் நெல்லி மரம் இருக்குது, ஆனால் அடுத்த காலகட்டம் வரைக்கும் அதுக்கப்புறமேட்டு இல்லை. அப்போ அந்த வீட்டில் என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னா, நெல்லி மரம் ஒன்ஸ் அந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமேட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை கொடுக்க வாய்ப்பு. இப்போ திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடியது சுக்கிரன். ஸோ அப்போ சுக்கிரன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் திருமண வாழ்க்கை சூப்பராக இருந்திருக்கும். இப்போ இது என்ன கணக்குன்னா, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலையில இருக்காரு அப்படின்றது முக்கியம். ஏழாம் அதிபதி எந்த நிலையில இருக்காரு. ஸோ அவர் ஒருவேளை கெட்டு போயிருக்காரு, ஆனா வீட்டுல நெல்லி மரம் இருக்குன்னா அது ஒரு லெவலுக்கு அது பேலன்ஸ் பண்ணும். இப்போ அந்த நெல்லி மரத்தையும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது போயிடும். அப்போ வந்து சுக்கிரன் வந்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து வீட்டில் வந்து பிரச்சனைகள் நிறைய வரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு. வீட்டில் கல்யாண வயசுல பசங்க இருக்காங்க, 30 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுது, 40 வயசாகியும் கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி நெல்லி மரம் இருந்திருக்கும். ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் நெல்லி மரத்தை எடுத்திருப்பாங்க. அதனாலேயே பல பேருக்கு இந்த திருமணம் தடை வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகி பிரச்சனையாகி வீட்டில் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு உட்கார்றது, இல்லை ஹஸ்பண்டோட சண்டை போட்டு அம்மா வீட்டில் வந்து உட்கார்றது, இதுக்கும் இதே நெல்லி மரத்துக்கும் காரணம் இருக்கு. ஸோ அப்போ வந்து முன்னாடி இருந்தபோது திருமண வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு திருமண வாழ்க்கை மைனஸ் ஆக ஆரம்பிச்சு. அதே மாதிரி தான் பொருளாதாரம். முன்னாடி நெல்லி மரம் இருந்தபோது எங்கள் அப்பா நல்லா சம்பாதிச்சாருங்க, சூப்பராக இருந்தாரு, நல்லா இருந்தது. ஆனால் நெல்லி மரம் ஒன்ஸ் போனதுக்கு அப்புறமேட்டு பொருளாதாரம் வளரல, கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கும், கடன் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, வருமானம் அந்த லெவலுக்கு இல்லை, இப்படின்றதெல்லாம் பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் நடக்கும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, நெல்லி இந்த சுக்கராச்சாரியார்னு சொல்லிட்டு இந்த சுக்கராச்சாரியார் வந்துட்டாலே கால், அதாவது நெல்லி மரம் ஒரு வீட்டில் இருந்த வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஆயுள் ஆரோக்கியத்தோடு சூப்பராக இருந்திருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் நெல்லி மரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல பேர் வீடுகளில் காலில் பிரச்சனை வருது. ஒன்று கால் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, இல்லை காலில் வந்து ஏதாவது சில பேருக்கு சுகர் அதிகமாகி காலில் ஏதாவது பிரச்சனை ஆகுறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, கால் நடக்க முடியாமல் பெட்ரிடனாக கொஞ்சம் வருஷம் அப்படியே படுக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அந்த வீடுகளில் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சுக்கராச்சாரியாருக்கும் காலுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கும். ஸோ அப்போ நெல்லி மரம் இருந்த வரைக்கும் என்னன்னா எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருந்தவங்க நெல்லி மரம் போனதுக்கு அப்புறமேட்டு காலில் குறிப்பாக உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா காலை அது அதிகமாக பாதிக்கும். இதை குறிப்பாக நெல்லி மரத்தை யார் நீங்கள் வெட்டுறாங்களோ, பொண்ணால இப்போ உங்கள் வீட்டில் நெல்லி மரம் இருக்குப்பா, அந்த யூடியூப்ல ஏதோ வீடியோ பார்த்துட்டு நெல்லி மரம் இருக்கக்கூடாது உடனடியாக வெட்டுங்க அப்படின்னு யாரோ வீடியோ போடுறாங்க. அதை பார்த்துட்டு டக்குன்னு போய் அருவாள் எடுத்து நெல்லி மரத்தெல்லாம் வெட்டிடுறீங்க. வெட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நாளில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டினவங்களுடைய காலுக்கு அதிக பாதிப்பு வருது. கால் வந்து கால் வலி வர்றது, வெரிகோஸ் வெயின்ஸ் வர்றது, அதிக தூரம் நடக்க முடியாமல் போகிறது, இல்லை காலில் ஏதாவது அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி உக்காந்துட்டு இருக்கிறது, இந்த சம்பவங்கள்லாம் எங்கே நடக்குதுன்னா நெல்லி மரம் ஒரு வீட்டில் இருக்கு, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது போயாச்சுன்னா இந்த சம்பவங்கள்லாம் வரும். அதுவும் பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதோ ஒரு நெல்லி மரத்தை வெட்டினாலே அதை குறிப்பாக அந்த வெட்டினவங்களுடைய காலை அதிகமாக பாதிக்கும். இது நான் சொன்ன எல்லா விஷயங்களும் எந்த லெவலுக்கு உண்மை? உங்கள் வீட்டில் நெல்லி மரம் இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் போ. நான் சொல்றது 100க்கு 100% என்னுடைய ஆராய்ச்சியில், அனுபவபூர்வமான ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச விஷயங்கள். இது வந்து ஜோசியம் ஜாதகம் அப்படின்னு இருந்தால் கூட இது வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அது விஷயங்கள் மாறும். ஸோ அப்போ வந்து நெல்லி மரம்னா என்ன அப்படின்னா சூப்பரான விஷயம். எல்லார் வீட்லையுமே உங்கள் வீட்டில் இடம் இருந்ததுன்னா முதல்ல நீங்கள் நட்டு வைக்க வேண்டியது நெல்லி மரம். நெல்லி மரம் இருக்கிற வீட்டில் திருமண வாழ்க்கையும் சரியாகும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்குன்னா முதல்ல நெல்லி மரத்தை வாங்கி நட்டு, பொருளாதாரம் உயரும். குறிப்பாக கால் பிரச்சனை எல்லாம் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி கால் நடக்க முடியாமல் இருக்கு, காலில் ஏதாவது அடிபட்டு உக்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா முதல்ல நீங்க வாங்கி என்ன பண்ணணும்னா நெல்லி மரத்தை நட்டு வைக்கணும். குறிப்பா இந்த கால் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க 2 நெல்லி மரம் நட்டு வைங்க. அது ஏன் 2 நெல்லி மரம்னா 2 காலுக்கு. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு 2 காலில் பிரச்சனைங்க அப்படின்னா 2 நெல்லி மரம் வாங்கி நட்டு வைங்க. 2 காலுக்கு 2 நெல்லி மரம். இப்போ நீங்கள் ஒரு நெல்லி மரம் நட்டு வச்சீங்கன்னா ஒரு கால் நல்லா இருக்கும், இன்னொரு காலில் அப்பப்போ ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நீங்கள் கவனிக்கலாம். ரைட்டு. இப்போ நெல்லி மரம் வீட்டில் நட்டு வைக்கலாம்னு சொல்லியாச்சு. எந்த தசையில நட்டு வைக்கணும்? இது முக்கியமான கேள்வி. சில பேர் கிழக்குல வைக்கக்கூடாதுன்றாங்க, வடக்குல வைக்கக்கூடாதுன்றாங்க, தெற்கு பக்கம் வைக்கக்கூடாதுன்றாங்க, எங்கெங்கேயோ நட்டு வைக்கக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எங்க தான் நட்டு வைக்கிறது அப்படின்னா நெல்லி மரம் எங்க வேணாலும் நட்டு வைக்கலாம். உங்க வீட்டுல எங்க இடம் இருக்கோ நட்டு வைங்க. சிம்பிள். தெற்கு பக்கம் இடம் இருந்தாலும் நட்டு வைக்கலாம், வடக்கு பக்கம் இருந்தாலும் நட்டு வைக்கலாம், கிழக்கு பக்கம் இருந்தாலும் நட்டு வைக்கலாம், எங்க இருந்தாலும் நட்டு வைங்க முதல்ல. அது நிறைய பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காது சொல்லுவாங்க. இப்போ கிழக்கு பக்கம் வந்ததுன்னா அது சூரிய வெளிச்சத்தை பிளாக் பண்ணிடும், உங்களை வந்து வளரக்கூடாது அப்படி இப்படின்னு கதை சொல்லுவாங்க. இப்போ ரைட்டு, இந்த கதையை நம்புற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிழக்கு பக்கம் வந்து உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் வந்து 2-3 மாடிக்கு பெருசாக பில்டிங் கட்டுறாரு. உங்கள் வீட்டில் வெளிச்சமே வரல, சூரியன் வெளிச்சம் காலையில் கீழே. ஸோ அப்போ என்ன பண்ணுறது? அப்போ வந்து உங்களோட வளர்ச்சி ஃபுல்லாக சாஞ்சிருமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து டோட்டல் அம்பது, அதெல்லாம் நம்பாதீங்க. இடம் எங்கே இருக்கோ எங்கே வேணாலும் உங்கள் வீட்டில் நட்டு வைக்கலாம், டவுட்டே வேண்டாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நெல்லி மரம் வளர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட தோட்டம் இருந்ததுன்னா முடிஞ்ச லெவலுக்கு அதிகமாக நெல்லி மரம் வளர்க்க பாருங்க. இது வந்து சின்ன நெல்லியாக இருந்தாலும் சரி, பெரிய நெல்லியாக இருந்தாலும் சரி, எந்த நெல்லியாக இருந்தாலும் சரி, நெல்லி மரம் உங்கள் இடத்துல எந்த நெல்லி மரம் நல்லா வளருது அப்படின்னு பார்த்துட்டு அதை நட்டு வை. சிம்பிளான விஷயம். இன்னொரு கேள்வி, அது தொட்டியில் வைக்கலாமான்னு பல பேர் கேட்பீங்க. அது வந்து செடி கிடையாது, மரம் பெருசாக வளரும். பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பூமியில நட்டு வைக்கிறது தான் விசேஷம். ஏன்னா அதுதான் பெருசாக வந்து விருட்சமாக பெரிய லெவலில் மரமாக வளரும். நீங்கள் வந்து தொட்டியில் வச்சிங்கன்னா ஒரு லெவலுக்கு தான் வளரும், அதுக்கப்புறமேட்டு பெருசாக வளராது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்டார்டிங் வேணால் தொட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எங்கேயாவது பக்கத்தில் பூமியிலையாவது நட்டு வைங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் இடமே இல்லைங்க, நாங்கள் ஃப்ளாட்டில் தாங்க உட்காந்துட்டு இருக்கோம், நாங்கள் எப்படிங்க பண்ணுறது அப்படின்னா வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கும், இல்லை வீட்டு பக்கத்தில் ஏதாவது பார்க்கு, இந்த மாதிரி பொது இடம், பார்க்கில் கூட எங்கேயாவது பர்மிஷன் வாங்கி ஓரமாக நட்டு வைக்கணும். இல்லை வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்குது, பெரிய கோயில் இல்லை சின்ன கோயில், ஏதாவது பக்கத்தில் ஏதாவது பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு முருகர் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன கோயில் இருந்தால் கூட கோயிலில் இருக்கிறவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஓரமாக எங்கேயாவது நட்டு வச்சு தானமாக அப்பப்போ போய் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அது ஏன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில் சொல்கிறேன் அப்படின்னா அப்பப்போ நீங்கள் அதை போய் பார்க்க முடியும். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி விஷயம் சொல்லியாச்சுன்னா ஒரு நாள் நட்டு வச்சாச்சுன்னா அது முடிஞ்சுது அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. அதை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி பெரிய மரமாக வளரணும், அதுதான் மெயின், அதுதான் விருட்ச பரிகாரம். ஸோ இதை பண்ண பண்ண வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும். ஸோ அப்போ வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நெல்லி மரத்தை பற்றி கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் போடும். சரியா? Thank you friends.